நிறைவு கருத்தை முன்வைக்க திரு பரமசிவம் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
என் அண்ணன் போசரன் அவர்கள் எம்ஜிஆர் படத்தில் பார்த்த மாதிரி மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு கர்ஜிச்சு போயிருக்கார். சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும் என்று சொன்ன எம்ஜிஆரின் பிள்ளைகள் இடத்திலிருந்து ஒரு பதில் தருகிறேன். யார் சிஎம்? என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே எடப்பாடியார் தான் சிஎம். பரமசிவம் சொல்லவில்லை. இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் டெல்லியிலிருந்து கிளம்பி வந்து சென்னையிலே சொல்லி சென்றிருக்கிறார். எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி, எடப்பாடியார் தான் முதலமைச்சர். நீங்க கேட்க மறந்த இன்னொரு கேள்வியும் சொல்லுகிறேன். கூட்டணி ஆட்சி தானே அமையும், ஆட்சியிலே கூட்டணி தானே, குழப்பமே வேண்டாம். என்டிஏ கூட்டணியினுடைய ஆட்சி அமையும், ஆட்சியில் பங்கு இல்லை. அண்ணன் எடப்பாடியார் தனித்து ஆட்சி அமைப்பார், அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும். தெளிவா புரிஞ்சுக்கணும். கொடநாடு வழக்கை பற்றி சொன்னார்கள். உங்களிடத்திலே நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் உங்களுக்கு இரண்டு மாதம் இருக்கிறது. உண்மையிலேயே ஆளுமை மிக்க தலைவராக உங்கள் தலைவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை வைத்திருக்கிறவர். அவர் முடிந்தால் இன்னும் நாங்கள் ஓப்பனாகத்தான் இருக்கிறோம். கொடநாடு வழக்கை நடத்துங்கள், குற்றவாளி யார் என்று கண்டுபிடியுங்கள், வாய்ப்பு இருந்தால் என்ன ஆதாரம் வேணால் நாங்களும் தர்றோம். அதையே தான் நாங்களும் சொல்றோம். அதிகாரம் உங்களிடத்திலே இருந்தது, நான்காண்டு காலம் நீங்கள் அந்த வழக்கை நடத்தாமல் இருந்தீர்கள் என்பதை இன்றைக்கு நான் உங்களுக்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பிஜேபிக்கு அடிமைங்கிறத தயவு செய்து இந்த மேடையோடு நிறுத்திக்கணும். நான் சொன்ன ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஆளுநர் கையெழுத்து போடல. அன்றைக்கு மத்திய அரசினால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் ஏழு புள்ளி அஞ்சு சட்டம் கொடுக்க கூடாது கவர்மெண்ட் ஸ்கூல் பையனுக்குன்னு சொல்லி கையெழுத்து போட மறுத்த போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு இருக்கிற தனி அதிகாரமான அவசர சட்டத்தின் மூலமாக அந்த ஏழு புள்ளி அஞ்சை நிறைவேற்றி காட்டிய ஒரு ஆண்மைமிக்க அரசியல்வாதி அண்ணன் எடப்பாடியார் என்பதை பெருமையோடு சொல்லுகிறேன். இன்றைக்கு இதே மண், இந்த அறந்தாங்கி புதுக்கோட்டை மண்ணிலே இங்கே நம்மளுடைய ஹைட்ரோ கார்பன் மீத்தேனுக்காக எத்தனை விவசாயிகள் போராட்ட களத்தில் இருந்தார்கள். அந்த விவசாயிகள் எல்லாம் இன்னைக்கு அன்றைக்கு மத்திய அரசுல திமுக தான் கையெழுத்து போட்டுச்சுங்க. நீ உங்க துணை முதல்வராக இருந்த இன்றைய முதல்வர் தான் அன்றைக்கு அந்த ஈஸ்டர்ன் எனர்ஜி இந்தியா கம்பெனிக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார். அன்றைக்கு காங்கிரசும் திமுகவும் கொண்டு வந்து தொடர்ந்து மத்திய அரசு அதை இங்கே நாங்கள் அந்த ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொன்னபோது யாரும் எங்களுடைய தஞ்சை பூமிக்குள், எங்களுடைய டெல்டா பூமிக்குள், எங்களுடைய விவசாயிகள் சேற்றிலே இறங்கி உழுகிற இந்த பூமிக்குள் யாரும் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கக்கூடாது என்று டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மத்திய அரசுக்கு எதிராக ஆண்மையோடு அறிவித்த தலைமை அதிமுகவினுடைய தலைமை அண்ணன் எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க தயவு செய்து இனியும் இந்த இந்த அரசியலை நம்ம இந்த பிஜேபிக்கு இதாயிருவாங்களோ, கூட்டணியும் அதே போலதான். எப்பொழுது வேண்டுமோ இன்றைக்கு திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த கூட்டணி வேண்டும். இன்றைக்கு நீங்கள் செய்து வைத்திருக்கிற இந்த நிதிநிலை சீர்கேடு, இன்றைக்கு வரியை பூரா எடுத்து விளம்பரமாக்கி இருக்கீங்க. உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடத்துங்க, நாங்க வேணான்னு சொல்லல. மெட்ரோ ட்ரெயின்ல போனா ஸ்டாலின் படம், மெட்ரோ வாசல்ல ஸ்டாலின் படம், சென்னையில இருக்கிற எல்லா தூண்லையும் ஸ்டாலின் படம். ஐயா நேத்து முந்தா நேத்து ஒரு லெட்டர் எடுக்கிறார், வெல்வோம் ஒன்றாக. அந்த லெட்டருக்கு முத பக்கத்துல தான் விளம்பரம் கொடுக்கணுமா? யாருடைய வரி காசு? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை உங்கள் விளம்பரத்திற்கே சரியாகி இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே குற்றச்சாட்டு. அந்த நிதி நிலைமையை சரி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு மீண்டும் தை பிறந்து வழி பிறந்து எடப்பாடியார் ஆட்சி நடக்கின்ற பொழுது மத்திய அரசினுடைய உதவி இருந்தால்தான் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் இங்க வரும். இன்றைக்கு பயிர் காப்பீடு செய்திருக்கிற விவசாயிக்கு பணம் வரும், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் வரும். நாங்க பதினோரு மெடிக்கல் காலேஜ் மத்திய அரசு பேசி வாங்கினோம். எய்ம்ஸ் ஒரு கல்லை காண்பித்து உதயநிதி அவர்கள் உங்களை ஏமாற்றினார். இன்றைக்கு அந்த எய்ம்ஸ் கட்டடம் முழுமை பெற்றிருக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் கொடுத்த இருநூறு ஏக்கர் இடத்திலே அந்த எய்ம்ஸ் மத்திய அரசு கட்டி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தையிலே வழி பிறந்த பிறகு அண்ணன் எடப்பாடியாரும் பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடியும் அதே எய்ம்ஸை கட்டி இருக்கிற எய்ம்ஸை திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு விடுவார்கள். நீங்கள் மகிழ்ச்சியோடு அந்த கூட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மத்திய அரசு எதிர்ப்புங்கிறது அரசியலுக்கு இல்லைங்க. கட்டுண்டு வாழும் பிரிவினை நாடோம், சமநிலையில் இணைவோம். We are neither dependent nor independent, interdependent. எம்ஜிஆரும் அதே கொள்கை தான் இந்திரா காந்தியோடு இருக்கும்போது, அம்மாவும் அதே கொள்கை தான். அது வாஜ்பாயோடு இருந்தாலும் சரி, நரசிம்மராவ் யாரா இருந்தாலும் சரி. இன்றைக்கு எடப்பாடியாரும் அதே தான். மத்திய மாநில அரசு இணைந்தால்தான் இங்கே வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த பொதுமக்களுக்கு ஒரு நல்ல திட்டம் கிடைக்கும். அதுக்கு தான் அவங்க ஓட்டு போடுறாங்க. நம்ம எப்படி சண்டை போடுறோம், மோடியை எப்படி ஸ்டாலின் ஐயா எதுக்குறாரு, அதுக்காக போடுறோம். நான் இந்த மேடையில் இருந்து கேட்கிறேன், இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே ஐயா ஸ்டாலின் அவர்கள், திமுகவினுடைய தலைவர்கள் ஒரே ஒரு திட்டத்தில் மோடி அவர்களையோ மத்திய அரசையோ எதிர்த்து வெற்றி பெற்று விட்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கள். இந்த மேடையிலேயே நான் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எஸ்ஐஆர் வேண்டாம், எஸ்ஐஆர் வேண்டாம், எஸ்ஐஆர் நடந்து முடிஞ்சிருச்சு. களத்துல யார் முதல்ல இருந்தா திமுக சகோதரர்கள் தான் சோறு தண்ணி இல்லாம அங்கேயே கிடந்தாங்க. அண்ணா திமுக பயப்படாம இருந்தது. நாங்க பாட்டுக்கு எங்க பிஎல்ஏ டூ வச்சு வந்தோம். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். Tamil Nadu தலைகுனியாது. இது எல்லாமே அந்த வாசகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்ப்பு நாடு. தயவு செய்து நான் உங்களிடத்திலே பணிவோடு சொல்ல நான் எங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய தேவை என்பது மக்களினுடைய இந்த நிலை உயர வேண்டும். எங்க இருக்காங்களோ அங்கிருந்து அவங்க உயர வேண்டும். அதற்கு என்ன தேவை என்பதை தெரிந்திருக்கிற தலைமையாக அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமை இருக்கிறது என்பதை நான் அன்போடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சார் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ரிட்டையர்டு, அவருக்கு தெரியும் இன்றைக்கு இந்த பிஜேபி எதிர்ப்பு நாடகம் என்பது எந்த உச்சத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை வைத்து இங்கே வந்திருக்கிற எங்களுடைய திமுக நண்பர்கள் நல்ல பெரிய பெரிய பதவியில் இருக்கலாம் வந்திருக்காங்க. அனைத்து ஒன்றியங்களிலும் நூறு நாள் வேலை இனி இல்லை அப்படி என்று தெளிவாக கொட்டை எழுத்தில் எடுத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் கை நீட்டியவாறு ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். அவர் ஒரு முதலமைச்சர், உங்க கட்சியினுடைய தலைவர் என்பது இரண்டாம் பட்சம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நூறு நாள் வேலை இனி இல்லை என்று சொல்கிறார். அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக பாரத பிரதமர் நம்முடைய ஜனாதிபதிகளுடைய ஒப்புதலோடு கையெழுத்திட்டு நூறு நாள் வேலை நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வழங்கப்படும் என்று சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். அக்கார்டிங் டு கான்ஸ்டிடியூஷன், ஒரு சீஃப் மினிஸ்டர் இந்த கான்ஸ்டிடியூஷன் பாஸ் பண்ணியிருக்கிற ஒரு லாவை பொய்யா மக்களிடத்திலே பரப்புவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா என்று சார் Balachandran சார் எங்களுக்கு விளக்கம் கொடுத்தால் நல்லாக இருக்கும். எவ்வளவு பெரிய நீங்க விவாதிங்க, இதுல குறை இருக்கிறது என்று சொல்லுங்கள். நூறு நாள் வேலையிலே குறை இருக்கிறது, நிதி சுமை இருக்கிறது, வாங்க விவாதிப்போம். நூறு நாள் வேலை இனி இல்லை என்று ஒட்டுமொத்தமாக பிஜேபிக்கு எதிரான ஒரு நரேட்டிவை செட் பண்ணி இந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். மதத்தை அரசியலுக்குள்ளே புகுத்து இஸ்லாமியனுடைய வாக்கு வங்கியை வாங்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து திமுக எடுக்கிற இந்த முன்னெடுப்பை இங்கே வந்திருக்கிற படித்த தம்பிமார்களும் அனைத்து கட்சி நண்பர்களும் முறியடிக்க வேண்டும். ஒண்ணு, கடைசியாக நான் சொல்லி நிறைவு செய்ய வேண்டியது, ஒரு ஒரு சிறந்த தலைவரை தேர்ந்தெடுத்து மீண்டும் இந்த தை பிறந்தவர் ரெண்டாயிரத்தி அறுபது நல்லாட்சி அமையணும். எடப்பாடியாரை நான் என்னுடைய கட்சியினுடைய தலைவர் என்பதற்காக நான் சொல்லவில்லை, ஒரு அரசியல் நாகரீகம் தெரிந்த ஒருவர். ஏன்னா நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க பாத்தீங்க, ஒரு மிகப்பெரிய கடுமையான ஒரு விவாதம், இங்க ஒருவருக்கொருவர் ஒரு காரசாரமான விவாதம் நடந்தது. நான் எடப்பாடியார் இடத்துல இருந்து நாங்கள் கற்றுக்கொண்டது என்ன என்று சொன்னால், திரு ஆ ராசா அவர்கள் திமுகவை சேர்ந்தவர். எங்கள் அண்ணன் எடப்பாடியாருடைய தாயை பற்றி கூட பேசினார், அவருடைய பிறப்பை பற்றி கூட பரப்புரையிலே பேசினார்கள். அன்றைக்கு கூட மௌனம் காத்து ஒரு நியாயமான பதிலை மட்டுமே கொடுத்தார்கள். நம்முடைய சகோதரர் திரு vijay அவர்கள் அவருடைய பரப்புரையின் போது அந்த மரணம் நிகழ்ந்த போது அடுத்த நாள் கரூர் செல்லும் போது அண்ணன் எடப்பாடியாருடைய பின்னால் நான் நின்றிருந்தேன். அவரை பேச்சை கேட்டேன். அரசு எவ்வாறு கவனமாக இருந்திருக்க வேண்டும், திரு vijay அவர்கள் இனி வருங்காலங்களிலே எப்படி அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற அறிவுரையோடு அரசியல் கலக்காமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார்கள். அன்புக்குரிய அண்ணன் saatai duraimurugan பெரிதும் மதிக்கிற திரு சீமான் அவர்களை பற்றி ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் எடப்பாடியார் இடத்திலே கேள்வி கேட்கிறார்கள். அவருக்கு தொடர்புடையதாக ஒரு நடிகையை சொல்கிறார். அந்த பேச்சை ஆரம்பிக்கும் போதே அந்த மைக்கை மறைச்சார். சீமான் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சியை கொள்கையோடு நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் கொள்கை, அவருடைய பேச்சு குறித்து என்னிடத்திலே கேளுங்கள், அவருடைய தனிப்பட்ட விஷயத்தை பற்றி என்னிடத்திலே கேட்கக்கூடாது என்று சொன்ன ஒரு ஒரு நாகரிகமான அரசியல் தலைவர் இன்றைக்கு சத்தமில்லாமல் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக தமிழ்நாட்டிலே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை நீங்கள் தயவு செய்து தொலைத்து விடாதீர்கள். மீண்டும் தேடினால் மிகப்பெரிய ஒரு தவறாக மாறிவிடும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லி, தமிழ்நாட்டிற்கு வழிபிறப்பதற்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களும் கொண்டிருக்கிற வலி, மன வலி, அரசூழியர்கள், மாணவர்கள், கஞ்சா போதையினால் இப்படி தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிற வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்று அத்தனை பேருடைய வழியும் மறைந்து புதிய வழி பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அது அதிமுக மூலமாக, அண்ணன் எடப்பாடியார் மூலமாக, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மூலமாக நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு வாக்களிங்கள் அண்ணன் எடப்பாடியாருக்கு. புதிய சரித்திரம் படைப்போம். நன்றி, வணக்கம்.